அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாளை பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பிறக்க போகுதுங்க. பெருமாளை வந்து அப்படியே கொண்டாடக்கூடிய நாட்களில் முப்பது நாட்களில் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. நாளை ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கிழமையோடு, அதாவது பதினேழாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி முதல் நாள். நம்ம வீட்டில் பெருமாளை ரொம்ப அழகாக கொண்டாடக்கூடியது முதல் நாள். அதுவுமா நம்ம பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குன்னு சொல்லி எடுத்து வைக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு இருக்குது. அது மட்டும் என்னன்னு நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுப்போம். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம் பெருமாளுக்கு நாளை வரக்கூடிய முதல் நாள் புரட்டாசி முதல் நாள் அதுவுமா. வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களை எத்தனை பேருக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தான்னு சொல்லக்கூடிய அந்த நாமத்திற்கு எவ்வளோ ஒரு மகிமை இருக்கு சொல்லுங்க. நீங்களே சொல்லுவீங்க. அதாவது பெருமாளை வந்து வணங்க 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 பார்த்தீங்கன்னா நமது ஏழை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே மறையும்னு சொல்லுவாங்க. அற்புதமான யோகங்களை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் தான் பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசியில் வர வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு கோடி புண்ணியங்கள் நமக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ரொம்ப விசேஷமான இந்த புரட்டாசி முதல் நாள் அதுவுமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பெருமாளுடைய விக்கிரகமோ அப்படி இல்லைன்னா பெருமாளுடைய படமோ இருந்தால் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு துளசி கொண்டு அலங்காரம் பண்ணுறது, துளசி கொண்டு அவருக்கு பூஜிக்கிறது ரொம்ப ரொம்ப பிரியமானது, அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. துளசியை மறந்துடாதீங்க. எதை மறந்தாலும் புரட்டாசியில் ஒரு நாளாவது பெருமாளுக்கு துளசியை வைத்து அலங்காரம் பண்ண தவறாதீங்க. பெருமாளுடைய துணைவியார்கள் இருந்தாங்கன்னா அவங்களையும் எடுத்து வச்சு பூஜிக்கிறது, மகாலட்சுமி கூடவே பூஜிக்கிறது ரொம்ப மிகப்பெரிய பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ரெண்டு விளக்கு அகல் விளக்கு இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். சங்கு சக்கர விளக்கு இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சங்கு சக்கர விளக்கு வீட்டில் இருக்கிறதுனால எடுத்து வைத்து தீபம் ஏற்றி வைத்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெருமாள் விக்கிரகங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் நாளைக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் பெருமாளுடைய ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசனம் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. கண்டிப்பாக கட்டாயமாக ரொம்ப கூட்டமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் தேங்காய். டெமோங்கிறதுனால ரொம்ப பிரசாதம்லாம் பண்ணலை. நீங்கள் உங்கள் வீட்டில் பால் பாயசமோ இல்லை நமக்கு பெருமாளுக்கு பிடிச்ச லட்டு எது செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு மறந்துடாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் இந்த மாதிரி அழகாக ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா அவருக்கு காணிக்க வந்து அன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் அதுவுமா முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பித்தளை சொம்போ இல்லை வெள்ளி சொம்போ எடுத்து இப்போ நான் போட்டிருக்க மாதிரி திருநாமம் போட்டுக்கோங்க. திருநாமம் இட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மூணு பொருளை மட்டும் சேர்த்துட்டு மறந்துடாமல் அப்படியே பெருமாளுடைய பாதத்தில் வச்சுருங்க. நினைத்தது இந்த முப்பது நாளுக்குள்ளே எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கூட பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வச்சுருங்க. திரிசூலம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுக்கு இந்த நாமத்தை போட்டுட்டு மனசார பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த கொலு படி வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய என்கிட்ட பஞ்சலோக விக்கிரகங்கள் இருக்கிறதுனால எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணி பூஜிச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட என்ன மாதிரி விக்கிரகங்கள் படம் இருக்கோ எடுத்து வச்சு பூஜை பண்ணுங்க.
ஏன்னா நம்மளுடைய பூஜையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் உடல் ஆரோக்கியம் மட்டுமே தான். சுத்தபத்தமாக செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் அதில் பச்சரிசி முழுக்க நிரப்பிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை நூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்றுன்னு சொல்லி எவ்வளவு முடியுமோ அதை செலுத்திட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து மஞ்சள் துணியை போட்டு முடிஞ்சு வச்சுருங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகாக சொம்பு எடுத்துகிட்டு குழந்தைங்க வீட்டில் இருக்கவங்க நாமம் போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தான்னு எல்லாருடைய வீட்டுக்கும் போய் அவங்கக்கிட்ட தானம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த தானம் வாங்கிட்டு வந்த அரிசியில் தான் பொங்கல் வைப்பாங்க. ஸோ நம்ம சனிக்கிழமை புரட்டாசியில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை இந்த அரிசியை பயன்படுத்தி பொங்கல் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்காக இதை ரெடி பண்ணி தயாராக வச்சுருங்க. இல்லை புரட்டாசி முடிகிற அன்னைக்கு கூட தாராளமாக பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசில் இருக்கக்கூடிய அத்தனை குறைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவோட சிறப்பு அம்சமே பார்த்தீங்கன்னா இந்த கலசம் நீங்கள் தயார்படுத்தி பெருமாளுக்கு முன்னாடி வைக்கிறது தான். அப்புறம் நிறைய பேர் கேட்கறதுக்காக நான் சொல்லிக்கிறேன், இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூணு அடுக்கு வச்ச இந்த கொலு படிக்கட்டு இருக்கு இல்லையா, நம்ம lakshanam Storeலேயே கிடைக்கிது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. தேவைப்படக்கூடியவங்களுக்கு பெருமாள் விக்கிரகங்கள், சங்கு சக்கர விளக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா lakshanam Pooja Storeல கிடைக்கிது. தேவைப்படக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் WhatsApp link கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய கேட்லாக்ல நீங்கள் தேவையான ப்ராடக்ட் சூஸ் பண்ணி வாங்கி பூஜைக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எந்த ஒரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா தெய்வீக ஆற்றல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமாக நம்ம lakshanam Storeலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி பயன்பெறணும்னு சொல்லிக்கிறேன். இப்படி இந்த பூஜை முறையை தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு பெருமாளை வரக்கூடிய சனிக்கிழமை இல்லைன்னா நாளைக்கு முதல் நாள் அதுவும் பார்த்தீங்கன்னா அற்புதமான முறையில் வழிபாடு செஞ்சு மிகப்பெரிய ஏற்றத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். நம்ம நினைக்கிறது நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை கோயிலில் கொண்டு போய் செலுத்திடுங்க அதில் இருக்கக்கூடிய நாணயங்களை. நன்றி. இந்த பதிவில் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.